இன்னைக்கு வந்து செப்டம்பர் ஒன்னாம் தேதி ஒன்பதாவது மாசம். இன்னைக்கு வந்து என் பொண்ணுக்கு கல்யாண நாள். அதோட என் பொண்ணு மாதிரி எத்தனை பேர் கல்யாண நாள் கொண்டாடுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் என்னோட வாழ்த்துக்கள். பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கெல்லாம் என்னோட வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம மருமகளுக்கு எப்படியாவது ஒரு வீடு வாங்கி கொடுத்துடணும். எதை என்ன செய்வோமோ தெரியாது, வீடை வாங்கி கொடுத்துடணும். அதான் கரெக்ட்.
என்னங்க அத்தை நீங்களா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, நானா பேசிக்கல. இன்னைக்கு எப்படியாவது உனக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துடணும்னு நான் முடிவு பண்ணிட்டேம்மா. அதுக்கு என் ரொம்ப நாள் ஆசை, அதை வாங்கியே கொடுக்கணும்னு நானும் ஒரே தான் உன் மாமாட்ட சொல்லிட்டேன்.
ஐயோ அப்படியா அத்தை, எனக்கா வீடு? மாமாட்ட சொல்லிருக்கீங்களா? மாமா ரெடி பண்ணிட்டு வந்துருவாரு. இன்னைக்கு எனக்கு புது வீடு தான். ஆமா, திடீர்னு எனக்கு ஏன் வீடு வாங்கி தரணும்னு உங்களுக்கு ஒரு யோசனை?
அதுவாமா, நீ தானே யூடியூப்ல வீடியோ போடுறதுக்கெல்லாம் வீடியோ எல்லாம் எடுக்கிற, எடிட் பண்ணி போடுற, இதெல்லாம் நீ தானே பண்ற. அப்ப உனக்கு தானே வீடு வாங்கி தரணும், அப்புறம் யாருக்கு வாங்கி தரணும்? அதான் நான் முடிவு பண்ணிட்டேன், உனக்கு வீடு வாங்கி கொடுத்தே ஆகணும்னு.
யூடியூப்ல வீடியோ போடுறோம் சரி, எனக்கு வீடு வாங்கி தர்றதும் சரி. ஆமா, நீங்க எந்த காசுல வாங்குவீங்க?
உலகம் தெரியாத பிள்ளையா இருக்க, எந்த காசுல வாங்க போறே? யூடியூப் சம்பளத்துல தாண்டி உனக்கு வீடே வாங்கி தரப்போறேன் அத்தை.
யூடியூப் சம்பளத்துல நீங்க எப்ப வாங்கி தர போறீங்க?
வீடியோ போட்டுக்கிட்டே இருப்ப முடி. எப்ப மானிட்டேஷன் ஆகி காசு மணி என்ன சொல்லுவாங்க, ஆன் பண்ணுமா என்னமோ சொல்லுவாங்க, அது இங்கிலீஷ்ல எனக்கு தெரியாது. எப்ப நம்ம கைக்கு வருமோ அப்ப ஃபர்ஸ்ட் உனக்கு வீடு வாங்கி கொடுக்கறதா இந்த அத்தையோட ஆசை. சரியா? நான் சொல்றது கரெக்டு தானே?
நீங்க வீடியோ போட்டு அது மானிட்டேஷன் ஆகி கைக்கு காசு வர்றதுக்குள்ளே நான் கிளவியே ஆயிருவேன். வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் அப்போ ஒரு வீடு.
ஏண்டி, நான் ஒரு நாள் யூடியூப்ல பெரிய ஆளாக மாட்டேனா? உன்னைய மாதிரி ஆள்லாம் கையில வச்சிருந்தா அப்படிதான் இருக்கு. ஒரு தன்னம்பிக்கையோட இருக்கணும்டி. நம்ம பெரிய ஆள் ஆகுறோம், வீடு வாங்கி உனக்கு தாரேன், போடி.